Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திரு நிரஞ்சன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெயஹிந்த்.
சார், நேற்று ஆப்கான் டைம்ஸ் அப்படிங்கிற பத்திரிகை வெளியிட்ட ஒரு செய்தி வந்து ராவல்பிண்டியே கிட்டத்தட்ட பற்றி எரியுது அப்படின்னு சொல்லலாம். imran khan வந்து இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஸோ முதற்கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
முதல் கட்டமா பாக்குற ஒரே விஷயம், பாகிஸ்தானுக்கு இது புதுசல்ல. அவர்கள் பல முன்னாள் பிரதமர்களை ஒன்று நாடு கடத்துவதோ, இல்லை தூக்கிலிடுவதோ, இல்லை நெத்திப்புட்டில் சுடுவதோ அவர்கள் பழக்கமாக கொண்ட ஒரு நாடு.
ஓகே.
குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், இராணுவத்தால் உருவாக்கப்பட்ட அரசியல் தலைவர்கள் எனும் சில தலைவர்களை அந்த இராணுவமே கொல்வது ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் பாகிஸ்தான்ல.
ஓகே.
இது புதுசு இல்லை. அதை நான் பதிவு பண்ணிக்க விரும்புறேன். அதுக்கு முன்னுதாரணங்களா நான் பல முறை சொன்ன மாதிரி புட்டோ, ஜுல்ஃபக்கீர் அலி புட்டோக்கு என்ன ஆச்சு, பெனசீர் புட்டோக்கு என்ன ஆச்சு, ஒரு காலத்துல நவாஸ் ஷெரீப் எப்படி நாடு கடத்தப்பட்டார், imran khan இப்போ லேட்டஸ்ட், அதுக்கு முன்னாடி அவங்களோட முதல் பிரதம மந்திரி லியாக்கத் அலி கான் அவருக்கு என்ன ஆச்சு, இதெல்லாம் கொஞ்சம் வரலாற்றோட பக்கங்களை திருப்பி பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட வரலாற்றுல வந்து அது ரத்த சரித்தம் அப்படின்னுவாங்க.
ஆ. ஓகே. ஓகே.
அதாவது ரத்தத்தால் எழுதப்பட்ட வரலாறு, அதுவும் ஜனநாயக படுகொலை செய்த ரத்தத்தால் எழுதப்பட்ட வரலாறு.
ஓகே.
அங்க ஜனநாயகம் என்பதே ஒரு கேலிக்கூத்து. இராணுவத்தால் இயக்கப்படும் ஒரே ஜனநாயக நாடு பாகிஸ்தான். அதன் தலைவர்கள் இராணுவத்தாலேயே வாழ்கிறார்கள், இராணுவத்தாலேயே சாகவும் செய்கிறார்கள்.
கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகள் சிறையில இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து திடீர்னு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
3 ஆண்டுகள்னா இந்த அரசாங்கம் வரத்துக்கு ஒரு வருஷம் முன்னாடி, இந்த அரசாங்கம் வந்து 2 வருஷம் கிட்ட ஆகுது.
ஆ.
இப்ப நடக்கிறதுக்கான காரணங்கள், பாகிஸ்தான்ல வந்து கைபர் பக்துன்வா மாநில வந்து கட்டுப்படுத்துவது தெஹ்ரீக் இன்சாஃப், இம்ரான் கானோட கட்சி.
ஆ. இம்ரான் கானோட கட்சி. ஆ.
அங்க வந்து கிட்டத்தட்ட அவங்களோட துணை ராணுவ பிரிவோட தலைமையகத்தையே தாக்கியிருக்காங்க தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தான் TTP.
ஓகே. ஆ.
2 நாள் முன்னாடி ஒரு 4-5 வீரர்களும் அதிகாரிகளும் கொல்லப்பட்டிருக்காங்க.
ம் ம்.
அது நடக்கும் அதே தருவாயில் தான் நீங்க இன்னொன்னு மறந்துடக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய மாநில அரசு, அங்க வந்து மாகாணங்கள் அப்படின்வாங்க.
ஆ.
யாரு மாநில அரசு? மாநில அரசு வந்து சொஹேல் அஃப்ரெடின்னு சொல்லிட்டு தெஹ்ரீக் இன்சாஃபோட பார்ட்டியை சேர்ந்தவர்.
ஆ.
அதாவது imran khan பார்ட்டியை சேர்ந்த கட்சி தான் அந்த மாநிலத்தை, அந்த மாகாணத்தை ஆள்கிறது.
ஓகே.
அந்த மாகாணமானது பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் துணை இராணுவத்துக்கும் அங்கே இருக்கும் ஆட்சியாளர்களுக்கும் நேரடி உரசல் ஒன்று ஏற்பட்டுள்ளது.
ஓகே.
ரெண்டாவது, மறைமுகமாகவும் இன்னும் சொல்ல போனால் நேர்முகமாகவும் அவங்க வந்து தாலிபான்களை, குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் தெஹ்ரீக்கே தாலிபான்களை அவர்கள் ஆதரிக்கிறார்கள்.
ஓகே.
சோ இந்த கட்சியோட ஆதி அந்தம் எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா imran khan.
ம்
இம்ரான்கானை வந்து முடிப்பதால் தேரிக்கே இன்சாஃப் ஓட கதை முடிந்துவிடும் என்பது பாகிஸ்தான் ராணுவத்தின் கண்ணோட்டமாக இருக்கிறது. இதனால் கைபர் பக்துன்வாவில் தொடர்ந்து வரும் அந்த கிளர்ச்சியானதை அடக்க முடியும். அதற்கு அவர்கள் அரசியல் மூலம், அரசியல் ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க, பொலிட்டிக்கல் சொல்யூஷன் சொல்லுவாங்க. அந்த அரசியல் சார்ந்த ஒரு பிரச்சனையை இது போன்ற படுகொலை செய்வதோ இல்லை ராணுவத்தை வைத்து அச்சுறுத்தல் கொடுப்பதோ இது மாதிரி விஷயங்கள் பண்ணா இது அடங்கிடும் சொன்ன பாகிஸ்தான் ராணுவம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஃபீல்டு மார்ஷல் முனீர் நினைக்கிறான்.
ஓகே.
இதுதான் உண்மை.
ஓகே. இப்போ பெஷாவர்ல கூட கேஸ் பைப் லைன்லாம் வந்து இதாயிருக்கு, வெடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது. போராட்டக்காரர்களால தான் அது வெடிக்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது. ஸோ இதன் மூலியமா இது எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க சார்?
ஆல்ரெடி கைபர் பக்தூன்வா பற்றி எரியுது. இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய ஆயுதங்கள் தெஹ்ரீக்கே தாலிபானுக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. இன்னொரு பக்கம் பலூச்சிஸ்தானுக்கும் கைபர் பக்தூன்வாக்கும் ஒரு சுமூகமான அதாவது போராளி குழுக்களுக்கு ஒரு சுமூகமான ஒரு உறவு ஏற்பட்டிருக்கு.
ஓகே.
பாகிஸ்தான் பல தரப்பில் இருந்து உள்நாட்டு பிரச்சனைகளில் சூழப்பட்டுள்ளது. அதில் அவர்கள் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு என்ன வழின்னு அவங்க பார்க்கும்போது இந்த பார்ட்டியோட மையம், அதாவது அந்த கரு எது?
ஓகே.
imran khan. imran khan சிறையில், அதாலா ஜெயில் இருக்கா, இஸ்லாமாபாத்ல இருக்காங்க.
ஓகே.
சோ அந்த இடத்துல இருந்தா கூட, அந்த ஜெயில இருந்தா கூட imran khan கதையை முடித்து விட்டால் அது ஒரு நேச்சுரல் டெத்தா கூட காட்டலாம்.
ஓகே. இப்ப எப்பவுமே பாகிஸ்தான்ல ஒரு உள்நாட்டு கிளர்ச்சியோ இல்ல ஏதோ ஒரு சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா அதை திசை திருப்புறதுக்கு இந்தியா சைடு பக்கம் திரும்புவாங்க. ஸோ ஏதோ ஒரு இங்கே ஒரு அசம்பாவிதத்தையோ ஒரு குழப்பத்தையோ ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை திசை திருப்புறதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இந்தியா சைடு அவங்க திசை திருப்பணும்னா முதல்ல ஆப்கானிஸ்தானோட மந்திரி ஒருத்தர் இந்தியாவுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
ஓகே.
இந்த முதல்ல imran khan இல்லை என்ற விஷயத்த லீக் பண்ணதும் ஆப்கான் டைம்ஸ் தான், அதாவது ஆப்கானிஸ்தான் பத்திரிகை தான்.
ஆமா.
அப்ப ஆப்கானிஸ்தானை சேர்ந்த உளவு அமைப்பானது இத வந்து ஒரு பிரச்சனையா அவங்க கையில எடுத்திருக்காங்க.
ஓகே.
அப்ப அவங்க பாகிஸ்தானுக்குள்ள ஒரு உள்நாட்டு சர்ச்சையை ஏற்படுத்தணும்ன்ற ஒரு காரணத்துக்காக தானே இதை கையில எடுத்திருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
ஓகே. ஆ ஆ
So it is a part of information warfare அப்படின்னுவாங்க.
ஓகே.
ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரை இது வரைக்கும் பாகிஸ்தான் மாத்திரம்தான், அவங்களால மாத்திரம்தான் பண்ண முடியும், அவங்கள மிஞ்சி யாரும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இப்போ அவங்களுக்கு எதிராக மற்றவங்க பண்ணும்போது அவங்க எப்படி இதை அணுகணும்னு தெரியல.
ஓகே. ம்.
ஆசிம் முனீர் வந்து இந்த 27th amendment சட்ட திருத்தத்தின் மூலம் ஆசிம் முனீரை முப்படைகளுக்கும் தளபதியாக்கி அவருக்கு அந்த ஆசிம் முனீரால் யாரை வேணாலும், அதாவது அடுத்த ராணுவ தளபதி, விமானப்படை தளபதி, கப்பல் படை தளபதியை நியமிக்கிற அதிகாரம் ஆசிம் முனீருக்கு ஷாபாஸ் ஷெரீப் அரசாங்கம் வழங்கியது.
ம். ம். ஓகே.
இதனால் நிறைய அதிருப்தி பாகிஸ்தான்ல இருக்கு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் ஆசிம் முனீரோட பதவியை பலப்படுத்துவதற்கு ஆசிம் முனீருக்கு யார் அரசியல் எதிரிகள் இருக்கக்கூடாது என்று முனீர் நினைக்கிறார்.
ஓகே.
அதுல ஒரு பகுதியாக முக்கியமான எதிரியாக கருதப்படும் இம்ரான் கானை ஒழித்து கட்டிவிட்டால் அப்போ பாகிஸ்தான் பீப்புள்ஸ் பார்ட்டி, அதாவது புட்டோட கட்சி, சிந்தை ஆளும் கட்சி, அவர்களுக்கும் வந்து ஒரு அச்சுறுத்தலை கொடுக்க முடியும்.
ம். ம். ஓகே. ம். ம். ம்.
ஏன்னா அங்க இம்ரான்கான் நடந்த கதி நம்மளுக்கு நடந்துச்சுன்னா நாளைக்குன்னு ஒரு பயம் வரும்ல,
ம். ம். ம்.
கொடுக்க முடியும்.
ஓகே.
அடுத்து பாத்தீங்கன்னா மொத்த பாகிஸ்தானும் பஞ்சாபை சுத்தி வலம் வரும் ஒரு நாடாக அன்றும் இன்றும் திகழ்கிறது.
ஓகே.
இப்போ அதை நிலைநாட்டும் வண்ணம் சில செயல்களை ஈடுபடுவதற்கு ஷாபாஸ் ஷெரீஃபும் ஆசிம் முனீரும் ஒன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாலாவது முக்கியமான ஒரு விஷயம், அங்க தாலிபான்களோட பிரச்சனையை அடக்காவிட்டால் அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு இன்று செய்யும் உதவிகளை அவர்கள் செய்ய மறுப்பார்கள்.
ம்.
மூணாவது, சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போட்ட அந்த ஒப்பந்தம், நட்பு ஒப்பந்தமானது, அதாவது உங்க நாட்டை யார் தாக்குனாலும் என் நாட்டை யார் தாக்குனாலும் ஒருத்தர் மேல ஒருத்தர், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க.
ஓகே.
அந்த ஒப்பந்தம் முழுமை அடையல, அது டேக் ஆஃபே ஆகல. பிளேன் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி லேண்டிங் ஆயிடுச்சு. பல்வேறு பிரச்சனைகளில் ஆசிம் முனீர் வந்து எது கையில் எடுக்கிறாரோ அது முழுமை அடையாமல் நின்று போய் கொண்டு இருக்கிறது. கடைசி விஷயம், ஆறாவதான விஷயம், பாகிஸ்தான் ராணுவத்துக்குள்ளேயே வந்து நிறைய கிளர்ச்சிகளும் நிறைய பிரச்சனைகளும் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி எப்படி வைக்கணும்டான்னா, இது ஒரு அரசியல், நீங்க சொல்ற மாதிரி திசை திருப்பதா இருக்கட்டும், இல்ல மத்த கட்சிகளுக்கு பாடம் புகட்டும் செயலாக இருக்கட்டும், இல்ல மத்த பாகிஸ்தானோட உள்நாட்டு பிரச்சனைகளை ஆசிம் முனீர் தனது ஸ்டைல்ல அணுகிற ஒரு வழிமுறையாகவும் இருக்கலாம்.
ஏன் இந்த கேள்வி வந்துச்சு அப்படின்னா, சமீபத்துல கூட ஒரு நிகழ்ச்சியில ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசினாரு. சிந்து வந்து ஜாகிரபிக்கலா பார்த்தா நம்மளுடைய இதுதான் அப்படிங்கிற ஒரு துணியில பேசியிருந்தாரு.
ஆமா,
ஸோ அவங்க ஏதாச்சும் ஒரு வகையில அந்த திசை திருப்பு நிகழ்ச்சியில, அதாவது திசை திருப்பு முயற்சியில ஈடுபட்டாங்க அப்படின்னா இங்க இருந்து ரிட்டாலியேஷன் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லாம சொல்றாரோ?
அதாவது ரிட்டாலியேஷன், இம்ரான் கான் ரிட்டாலியேட் பண்ணா இந்தியா பயப்படும்னு நீங்க நினைக்கிறது அது நடக்கிற காரியம் இல்ல.
ஓகே.
ஆனா ஒண்ணு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறேன், தேசிய கீதம் பாடுற பழக்கம் உண்டா?
ஓகே. ஆ.
அதுல குஜராத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பகுதி என்ன?
சிந்து தான் சார்.
குஜராத், சிந்து, மராட்டா, திராவிட உத்கல வங்கா.
மராத்தா. ம்.
திராவிடம்னா மொத்த தென்னகத்தை தமிழ்நாடு உட்பட மற்ற எல்லா 4 மாநிலங்களையும் வந்து 5 மாநிலம் இன்னைக்கு இது எல்லாத்தையும் சேர்த்து திராவிடம் அப்படின்றாரு டாகூர்.
ம். ம். ஆ. ஓகே.
குஜராத், சிந்து, மராட்டா, அதாவது குஜராத், சிந்து, மகாராஷ்டிரம்.
ம். ம். ம்.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்குமே இந்த கேஸ் போய் ஒரு டைம்ல சிந்துன்ற வார்த்தை பாகிஸ்தான்ல இருக்கு, அதை நீக்கிடணும்னு சொல்லி போனா காங்கிரஸ் சர்க்கார் இருக்கும்போது அந்த வார்த்தையை நீக்க முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு.
ம். ம். ஆ.
அங்க சிந்துல வந்து இப்ப இல்ல, எப்பத்துல இருந்து ஜியோ சிந்து மூவ்மெண்ட்னு ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. அந்த ஜியோ சிந்து மூவ்மெண்டோட மெயின் குறிக்கோள் சிந்த தனிநாடா கேட்கறது தான்.
ம். ம். ம்.
அந்த அந்த மூவ்மெண்ட்டுக்கு வந்து நிறைய சப்போர்ட்டும் இருக்கு, நிறைய பின்புலமும் இருக்கு.
ஓகே.
இந்த சப்போர்ட்டும் பின்புலமும் எல்லாம் இருக்கும்போது இது எப்படி வந்து நடக்காம போய்விடும்? எனக்கு தெரிஞ்சு ராஜ்நாத் சிங் போட்டது வந்து அந்த அவர் சொன்ன வார்த்தைகள் வந்து பாகிஸ்தானுக்கு பல விஷயங்கள் அது அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடும்.
ஓ.
ஏன்னா இண்டஸ் நதி நீரானது பஞ்சாபை தாண்டி பாய வேண்டிய மாநிலம் சிந்து.
ம். ம். ம்.
இப்போ இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நம்ம தற்காலிகமாக ரத்து செஞ்சிருக்கோம்.
ஆம்.
இதனால் சிந்துல நிலங்கள் வாடுகின்றன. சோ அங்க ஒரு கிளர்ச்சி வெடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இறுதியா ஒரு கேள்வி சார். ஏற்கனவே கைபர் பக்தூன்வால பிரச்சனை, ஒரு சைடு ஆப்கானிஸ்தான்ல இருந்து பிரச்சனை, ஏற்கனவே உள்நாட்டு கிளர்ச்சி, இப்போ இம்ரான் கானுடைய இந்த டெத் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பரவிட்டு இருக்கு. ஸோ இதனால ஷெபாஸ் ஷெரீஃபுக்கான அந்த ஆட்சி நீடிக்குமா, ஆசிம் முனீர் கிட்டத்தட்ட இங்க இருப்பாரா அப்படிங்கிற கேள்விலாம் நிறைய யூகங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இறுதியா உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஆசிம் முனீர் நீடிப்பதும் நீடிக்காமல் போவதும் மற்ற ராணுவ அதாவது பாகிஸ்தான் வந்து கோர் கமாண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம், ம். ஆ.
இந்தியால வந்து ஏரியா கமாண்ட்ஸ் இருக்கும்.
ஓகே.
அதாவது northern command, southern command, western command, eastern command, central command இப்படி இருக்கும்.
ஓகே.
பாகிஸ்தான்ல வந்து கோர் கமாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
ஒவ்வொரு கோர், முல்தான் ஒரு கோரு, மாங்லா ஒரு கோரு, பெஷாவர் ஒரு கோரு, இஸ்லாமாபாத் ஒரு கோரு, ராவல்பிண்டி, அது இஸ்லாமாபாத்ன்றதுதான் ராவல்பிண்டி, ராவல்பிண்டி ஒரு கோரு, அதே போல் லாகூர் ஒரு கோரு, ஹைதராபாத், கராச்சி, இதெல்லாம் வந்து கோர் கமாண்ட்ஸ்.
ம். ஓகே. ஓகே.
கோர் கமாண்ட்ன்றது வந்து ஃபீல்டு ஃபார்மேஷன். இதோட தளபதிகள் வந்து இவர்கள் பிளஸ் ராணுவ தளபதியின் கீழே இருக்கும் அதிகாரிகள், முக்கிய அதிகாரிகள், அவங்க வந்து பிரின்சிபல் ஸ்டாஃப் ஆபீசர்ஸ், PSOs அப்படின்வாங்க.
ம், ம்.
சீஃப் ஆஃப் ஜெனரல் ஸ்டாஃப் அப்படின்ற ஒரு அதிகாரி இருக்காரு.
ஓகே.
அதுக்கப்புறம் DGMA, director general of military intelligence, director general of ISI, DG ISI அப்படின்னுவாங்க.
ம். ஓகே.
நெக்ஸ்ட் DG ISPR அப்படின்னுவாங்க. அதுக்கு அது தவிர்த்து டிஜி இன்ஃபேண்ட்ரி, டிஜி ஆர்மர், இவங்க எல்லாம் இருப்பாங்க. Director general armour, director general infantry, director general artillery, இவங்க எல்லாம் தவிர்த்து இந்த கோர் கமாண்டர்கள், 10 கோர் கமாண்டர்கள்.
okay. ஆ. ஆ.
அந்த 10 கோர் கமாண்டர்கள் எடுக்கக்கூடிய டெசிஷன் தான் கடைசியில வந்து ஆசிம் முனீர் இருப்பாரா இல்லையான்ற ஒரு கேள்விக்கான விடையா இருக்க போகிறது. ஏன்னா இந்த கோர் கமாண்டர்கள்ல இருந்து ஒருத்தர் தான் வந்து நாளைக்கு இந்த ISI தளபதி, இவங்கள்ல இருந்து ஒருத்தர் தான் வந்து நெக்ஸ்ட் ராணுவ தளபதி ஆகணும். ஆசிம் முனீர் வந்து அதாவது முப்படைகளுக்கும் தளபதியா இருந்தா அப்ப பிரசிடென்டோட ரோல் என்ன? இது இல்லாம ஜாயிண்ட் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்ல ஒரு பொசிஷன் இருக்கு. அதோட தலைவரா சஹீர் ஜம்ஷத் மிர்ஷா அப்படின்னு ஒரு அதிகாரி இருக்காரு, ஜெனரல் மிர்சா. ஜெனரல் மிர்சா வந்து சீனியாரிட்டியில ஆசிம் முனீரோட அதிகம்.
ஓகே.
ஆனா ரேங்க்ல இன்னைக்கு கம்மி.
புரியுது.
இது சோ யாரு எந்த பக்கத்துல இருந்து அழுத்தம் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இதற்கான முன்னுதாரணம் அயூப் கான் இருந்த காலகட்டத்தில் அயூப் கான் எப்படி பதவி விலகுவதற்கு ஒரு கட்டாயத்தை நிர்பந்தத்தை யாயா கான், அயூப் கானால் பதவிக்கு கொண்டு வரப்பட்ட யாயா கான் செய்தார் என்று வரலாறு நமக்கு தெரிவிக்கின்றது. அந்த வரலாற்றின் பக்கங்களை கொஞ்சம் புரட்டி பார்த்தா ஆசிம் முனீர் நீடிப்பாரா இல்லையான்றதுக்கான விடை அதில் கிடைத்திருக்கும். ஷாபாஸ் ஷரீஃபை பொறுத்த வரைக்கும் ஷாபாஸ் ஷரீஃப் ஒரு பொம்மை முதல்வர். ஆசிம் முனீர் இருக்கும் வரை இருப்பார். எப்படி இம்ரான் கான் கொமர் ஜாவேத் பாஜ்வா இருக்கும் வரை இருந்தாரோ அது போல் ஆசிம் முனீர் இருக்கும். எல்லா பிரதமர்களும் ராணுவ தளபதிகள் இருக்கும் வரை இருப்பார்கள், அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க.
பாகிஸ்தான் ஃபுல் பாகிஸ்தான் நடைமுறை.
ஆமா, ஒரு டிஜிஐஎஸ்ஐயும் ராணுவ தளபதியும் தான் அவங்களை ஏற்கிறது.
ஓகே ஓகே.
இப்போ அந்த இம்ரான் கான் காலகட்டத்தில் இருந்த டிஜிஐஎஸ்ஐ தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஃபயஸ், லெப்டினன்ட் ஜெனரல்.
ஓகே,
அவரே வந்து இன்று சிறையில் வாடுகிறார். சோ இதையெல்லாம் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும், என்ன நடக்க போகுது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இது மக்கள் கிளர்ச்சியாக மாறுவதற்கான சாத்தியம் அதிகம், நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
Okay sir, okay sir. இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, ஜெயந்த்.
Thank you sir.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியா பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படும்.
2-3 பேர் அட் 20 டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்றவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.